என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆமா ஆமா
இது ஒருத்தர் வந்து ரொம்ப பணக்காரா இருக்காரு, பேரு புகழ் காரு பங்களான்னு கொடுக்குது.
ஆமா
ஒருத்தர் வந்து ஒருவேளை சாப்பாட்டுக்கே கூட கஷ்டப்படுறாங்க.
ஆமா.
இது ஆன்மா வந்து அவங்கள தேர்ந்தெடுக்குது. அந்த ஆன்மா காரு பங்களா எல்லாத்தையும் கொடுக்குது, தவிர்த்து ஞானத்தை ஏன் தரமாட்டேங்குது?
கார் பங்களா இருக்கிற ஞானம் எப்படி வரும்? அவன் அதுலயே தானே இருக்கிறான். இப்ப பட்டினத்தார் இருந்தாரு, எல்லாம் இருந்தது அவருக்கு, எதுவும் இல்லாம இல்ல. ஆனா ஞானம் வந்துச்சு. ஞானம் வந்தாதான் ஞானம் வந்து எதுவும் கொடுக்க முடியாது. ஞானம்ன்றது உனக்கு பிறவியில வரணும், பிறவியின் தொடர்ச்சி. அதனாலதான் ஆன்மாக்கு தெரியாது, ஆன்மாக்கு அதை பத்தி தெரியாது ஒண்ணு.
அதுதான் அதுதான்
ரெண்டாவது வந்து இப்ப பட்டினத்தாரு எல்லாம் அவர்கிட்ட இப்போ எப்படி சொல்றதுன்னா எல்லாமே இருக்குதுப்பா. நம்ம எது வேணா பிரியாணி இருக்குது, மீன் குழம்பு இருக்குது, மட்டன் சிக்கன் எல்லாம் இருக்குது. ஆனா அவன் இதெல்லாம் வந்து டேஸ்ட்டுக்கு நான் சாப்பிட்றவன் இல்ல, நான் பசிக்கு சாப்பிட்றவன். கொஞ்சம் பழப்பு கொடுப்பாங்க, ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு போதும்ப்பான்னு வச்சுட்டு போயிடுவான். வச்சுட்டு போயிடுறான்ல, அவன் வந்து ஆன்மீகவாதி, அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறவன், மனசை இயக்குறவன். ஆனா மூளை மட்டும் இயக்குது, ஆஹ் மனசு மட்டும் இயக்கு, மனசு அவனை இயக்குதுன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஜீரணம் ஆகாம கிடப்பான். அதே மாதிரிதான் அந்த பட்டினத்தாரு எல்லாம் இருந்தது, எதுவும் வேணாம்னு தூக்கி போட்டு வெளியே வந்தார். ஞானம் தான் எனக்கு வேணும்னு வந்தார். ஆனா எதுவுமே இல்லைன்னாலும் நம்மளுக்கு அடுத்த சாப்பாட்டுக்கே இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் ரெண்டு மோந்திரம் போடணும், ரெண்டு செயின் போடணும், அப்படியே எங்கன்னா ஒரு ஓசியில ஒரு கார் வாங்கிக்கணும், கார்ல போய் அங்க இறங்கணும், இல்ல பந்தா காட்டணும். இப்படி இருக்கிறவங்களுக்கு ஞானம் எங்கிருந்து வரும்?
அதான் சாமி. இப்ப பட்டினத்தார் பட்டினத்தார் தவிர்த்து வேற யாரும் வரலையே சாமி.
மனசுதான் காரணம் அதுக்கெல்லாம். நிறைய பேர் வந்திருக்கா. உனக்கு தெரியல, ராஜா பத்திரகிரியாரு கிரீடத்தை தூக்கி தூக்கி தூரமா போட்டுட்டு ஓடி அந்த காலை பூச்சினார், பட்டினத்தார் காலை பூச்சிக்கினாரு. ஐயா என்ன உன் சீடனா ஏத்துக்கோன்னு சொன்னாரு. நிறைய ஞானிகள் இருக்கிறாங்கப்பா. அது மாதிரி இல்லைன்னு யாரும் கிடையாது. இப்போ கடைசியா சமீபத்துக்கு யார் வந்ததுன்னு கேக்குறியா? சமீபத்துல யாரும் வந்தாங்களா தெரியல.
அதுதான் சாமி, அதுதான் சாமி.
என்ன காரணம்னா இது கலியுகம். ஒரு உதாரணம் சொல்றேன் பாரு. ஒரு கழனியில ஒரு கழனிய என்னோட கழனியை உனக்கு வித்துட்டேன் வச்சுக்கோ, நீ வாங்கிட்ட, வாங்கிட்டு உழவு ஓட்டுற, உழவு ஓட்டுறப்போ கீழே அந்த உழவுல ஏதோ தட்டுப்படுது, டங்குன்னு அடிப்படுது. உடனே தோண்டி பாக்குற அங்க ஒரு புதையல் இருக்கு.
நீ என்ன பண்ற, எடுத்து நீ என்கிட்ட வந்து, ஐயா நான் கழனி மட்டும்தான் வாங்கினேன், ஆனா அந்த கழனியில புதையல் இருந்திருக்கு, நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன் அதை, இந்தா புடிங்க அப்படின்னு கொடுக்குறேன். நான் என்ன சொல்றேன், ஏம்பா உனக்கு நிலம் வித்தாச்சு, அதுல எது இருந்தாலும் உனக்கு தானே சொந்தம், அதே ஏன் என்கிட்ட தான் தர, நீ எத்தனை போப்பான்ட்ட. அது எப்படி நியாயம் இல்லை, அது நான் அப்படிலாம் போக முடியாதுன்ற. நீ இல்லப்பா நீ எத்தனை போப்பா, எனக்கு வேணாப்பா அதெல்லாம், நான் வித்துட்டதுக்கு அப்புறம் வாங்கினா அது முறையா இருக்காதுப்பா அப்படின்னு நான் சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னே இருந்தா ஒரு ரெண்டு பேருக்குமே மனசு தாங்கல, ரெண்டு பேரும் நியாயவாதிங்க, மனசு தாங்கல.
ம்.
நான் நிலம் தான் வாங்கினேன், இந்த புதையல் எனக்கு சொந்தம் இல்லைன்ற, நான் வித்துட்டேன்ப்பா எனக்கு வேணாப்பான்றேன். நான் இப்படியே ரெண்டு மூணு நாள் நீயும் தெரிஞ்சு தெரிஞ்சு என்ன கேட்கிற, நானும் வேணான்றேன். அப்போ அடுத்தது என்ன பண்றாரு, அதை பார்த்துட்டு இருக்காரு அவர் மாதிரி ஒரு ஆளு, ஏன் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்க, எனக்கு கொடுங்கன்னு கேட்கல, கேட்டிருந்தா நம்மளே வந்து இல்ல இல்ல முடியாதுன்ட்டு இருப்போம். அவர் அப்படி கேட்கல, எதுக்கு சண்டை போட்டுன்னு இருக்கிறீங்க, அரசன் கிட்ட போலாம் வாங்க, நான் கூட்டுன்னு போறேன், எனக்கு வேண்டப்பட்ட ஒரு ராஜா, நான் நேரா கூட்டுன்னு போறேன், அவர் என்ன சொல்றாரு அதுபடி போங்க அப்படின்ட்டார். சரி நியாயமா ஒரு விஷயம் சொன்னாரு, சரி ஓகே போலாம். ரெண்டு பேரும் போயிட்டோம். புதையல் எடுத்துன்னு போறோம், வித்தவர் நானு வாங்கினவர் நீ எல்லாம் போறோம். அங்க போன உடனே அரசன் பாக்குறாரு, இது என்னப்பா இது அதிசயமா இருக்குதாப்பா, யாரோ ஒருத்தர் வாங்கிக்க வேண்டியதுதான், இல்ல ஆளுக்கு பாதி பிரிச்சுக்க வேண்டியதுதானாரு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் நியாயம் இல்லைங்க அப்படின்னு நீங்களும் சொல்றீங்க, நானும் சொல்லிட்டேன். என்ன இவ்வளோ அநியாயத்துக்கு நியாயமா இருக்கிறாங்களே இவங்க. சரி ரைட்டுன்னு என்னடா சொல்றது, பாதி பாதி எத்தனை போங்கனாலும் வேணான்னாங்க, என்னதான் சொல்றதுன்னு மன்னன் குழம்பிட்டான். குழம்பிட்ட உடனே அப்போ வந்து கிருஷ்ணர் அங்க உக்காந்துங்கிறாரு. அவர் பாக்குறாரு, அவர் பார்த்துட்டு ஏன் இதுக்கு பா ரெண்டு பேரும் இதை புதையில இங்க வைங்க, நாளைக்கு வாங்க ரெண்டு பேரும் வாங்க, நாளைக்கு உங்களுக்கு தீர்ப்பு போங்க அப்படின்ட்டாரு. சரி சாமி அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாச்சு. மறுநாள் போக போறோம், மறுநாள் போறோம். ஃபர்ஸ்ட் நீங்க போறீங்க, நீங்க போன உடனே அடுத்து பின்னாடி நான் வந்துட்டு இருக்கிறேன், நீங்க போயிட்டீங்க. அங்க போன உடனே என்னப்பா ஏதாவது முடிவு பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. ஆமா சாமி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், நானே எத்தனை போயிரு, நான் வாங்கிட்டேன்ல, நானே எத்தனை போயிடுறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க.
ம்.
பின்னாடியே நான் வந்தேன், நீ என்னப்பா நினைச்சீங்க, நான் நிலம் தான் சாமி அவருக்கு வித்தேன், புதையல் எனக்கு தான் சேரணும், கொடுங்க நான் எடுத்துன்னு போறேன் அப்படின்ட்டேன். ஏண்டா நேற்று வரைக்கும் என்ன சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு என்ன சொல்றீங்க, ஏன் இப்படி மாறுச்சு? அப்பதான் அவர் கிருஷ்ணா சொல்றாரு, எப்பா இது கலியுகம் சார், அது மாதிரி இந்த கலியுகத்துல நீ ஞானியை எதிர்பார்க்க முடியாது, எதிர்பார்க்க முடியாது, இப்படிதான் இருக்கும், வருவாங்க பின்னாடி, ஆஹ் இது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களை எதிர்பார்க்கலாம், இப்ப கலியுகத்துல அது வேணாம். அத்த அடுத்த டாபிக் சொல்லுங்க.
சரி சாமி.
என்ன சாமி புரிஞ்சிச்சா?
சாமி இப்போ சாமி இப்போ குரு இல்லாத உபதேசம் இல்லை, குரு இல்லாத உபதேசம் இல்லை.
சந்தோஷமா.
இப்ப சிவபெருமானுக்கு குரு யாரு? இல்ல அவரே தான் குருவா?
சிவபெருமானுக்கு ஏன்பா குரு
இல்ல சாமி,
அதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எதுவுமே தோன்றாத இருக்கிறப்பவே இருந்தவர் அவர், எதுவுமே இல்லாத. அதனாலதான் ஆதின்றாங்க, ஆதி சிவம். அப்போ அவருக்கு அவருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. அவருக்கு தெரியாத விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப அவர் மூலியமா தான் ஆதி சிவம்ன்ற அவர் மூலியமா தான் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆஹ் முன்னாடியே சொன்ன பாருங்க, அது மாதிரி அம்பாளுக்கு கொடுத்து, அம்பாள் வந்து நந்திக்கு கொடுத்து, நந்தியில இருந்து நால்வருக்கு கொடுத்து, நால்வர்ல இருந்து உலகம் பூரா தொடங்கி இப்படி இது வந்து பல்லாண்டு காலம் பல கோடி யுகங்களா தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கிற பாடங்கள் இது.
மனுஷனா இருந்து கடவுளா நானு
அதனால யாருமா ஆதிமா எப்ப இருந்தாருன்னா யாருக்குமே தெரியாதும்மா.
இல்ல, அததான் கேக்குறேன். தெரியாது, அதான்
ஆஹ் அவரு இல்லாத நேரமே கிடையாது, இல்லாத இடமே கிடையாது.
இல்ல கேக்குறாங்க நிறைய பேர், சிவபெருமான் எப்படி வந்தாரு, உங்க உருவம் இல்லைன்றீங்க.
ஆஹ் ஆஹ் ஆதி அதான். அதாவது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நீ ஒண்ணு பக்கத்துல ஜீரோ போட்டா பத்து, இன்னொரு ஜீரோ போட்டா நூறு, அப்படியே ஒரு ஜீரோ ஜீரோ போட்டீங்கன்னா போ மில்லியன், அப்புறம் ட்ரில்லியன், அப்படியே போயிட்டே இருக்கான். ட்ரில்லியனுக்கு அப்புறம்
போயினே இருக்குது.
போய்க்கினே தானே இருக்கான். அதேதான் சிவபெருமான்,
அதுதான் நானும் சொன்னேன், இந்த வார்த்தை தான் சொன்னேன் நானும்.
அதேதான். கண்டே பிடிக்க முடியாது. நீ ஒரு ஒரு இது ஃபுல்லா அவரை சொல்ல முடியாது. யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளங்குகின்றார். அப்போ வேறே தெரியாது. அப்ப எப்போ வளர்ந்தாரு, எப்போ பிறந்தாரு, என்ன ஏது அந்த கேள்வி கேளுங்க. ஆதி ஆதின்னா எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதுதான் வந்து கடவுள், கடவுள் நிலை.
சரி சாமி, உடல் இல்லாம ஆன்மா இயங்காது, ஆன்மா இல்லாம உடல் இயங்காது, அப்படிதானே சாமி?
ஆமா,
அப்படி இருக்கும் பட்சத்துல மரணம் இல்லா பெருவாழ்வு எப்படி சாமி?
அனைத்து உயிர்களிடம் கருணை அது வந்தாலே, இப்ப நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதாவது வாங்கிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வராது, கொடுக்க ஆரம்பிச்சுட்டா கருணை வந்துடும்.
சரி.
அன்பு என்ன ஆகும்னா கருணையா மாறும். கருணை வந்து அருளா மாறும். அருள் யார்கிட்ட கிடைக்கும்? அருள்ன்றது கடவுள்கிட்ட தான் கிடைக்கும். அப்ப அருளா மாறுதுனாலே நீ கடவுள் ஆயிட்டேன்னு அர்த்தம்.
ஓ.
அப்போ எதுல இருந்து ஆரம்பிக்குது இது அப்படின்னா, கொடுக்கறதுல ஆரம்பிச்சு அன்புல வந்து அன்பு அருளா மாறி கருணையா மாறி கருணை அருளா மாறி, அருளா மாறும்போது நீயே இறைவன் ஆயிடு, இறைவனே நீதான். அப்படி ஆகும்போது உனக்கு இறப்பு ஏது? இறைவனா நீ மாறிட்டதுக்கு அப்புறம் இறப்பு கிடையாது இல்ல, கடவுள் இறக்க மாட்டாரு. பிறப்பிறப்பில்லா பெம்மான் அப்படின்னா கடவுளோட நீ சேர்ந்துட்டேன்னு அர்த்தம். எப்படி சேருவேன்னா அருளா வரும்போது சேர்ந்துருவ. அருள்ன்றது கடவுள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். அப்போ இதுல ஆரம்பிக்கிறது எதுன்னா அன்பு. அன்புல இருந்து ஆஹ் அருள் கிடைக்கும். அப்போ அருள் வரும்போதே நீ இறைவனா மாறி இப்போ பிறப்பிறப்பு இல்லை. அதுக்கப்புறம் உனக்கு ஆன்மா பிரிய போறது இல்லை. ஆன்மா அன்னைக்கு ஏன்னா பிறவி இருந்தாதான் ஆன்மா போய் உடல் எடுக்கணும். பிறவியே கிடையாது, ஆன்மா இங்கே இறைவனோட ஐக்கியமாயிடும். அதுக்கெல்லாம் நிறைய நீங்க நேரடியாவே இப்போ சமீபத்துல நம்ம பார்த்தது வள்ளலார இல்லையா?
ஆமா சார்.
சமீபத்துல பார்த்தா இறைவனோட ஐக்கியமாயிட்டாரு. ஆஹ் கொஞ்சம் முன்னாடி இன்னொரு ஒரு யுகத்துக்கு, ஒரு யுகம் இல்ல, பதினேழாம் நூற்றாண்டுல இங்க திருவெற்றியூர்ல நம்ம பட்டினத்தாரு.
பட்டினத்தார் பட்டினத்தார்
அதுக்கப்புறம் இது மாதிரி நிறைய மகான்களை நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஒண்ணு இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த கனகம்பட்டி, கனகம்பட்டி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ப பழனி பக்கத்துல.
கனகம்பட்டி சித்தர் இப்போ ரீசெண்டா சமாதி நிலை அவரு.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.